Yo friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஃப்ரைடே ரொட்டீன் தான். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து இன்றைக்கி வைகுண்ட ஏகாதேசி. இன்றைக்கி திருப்பதியிலையும் சரி, இங்கே இருக்க பெருமாள் கோயில் எல்லாத்துலேயுமே இன்றைக்கி சொர்க்கவாசல் வந்து திறந்துருப்பாங்க. இது சூப்பராக வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டேன். எங்கள் முருகன் பாருங்களேன், இங்கேருந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நான் எப்போவுமே வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அங்கேருந்து ரொம்ப அழகாக இருப்பார். நானும் காமிக்கிறேன். இன்றைக்கி வீட்டில் எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு ஃப்ரைடே ரொட்டீன் மாதிரி. ஸோ வீடியோ பார்த்துட்டே இருங்க என்னென்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் இப்போ தான் ஜிம்முக்கு போயிட்டு வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவார். என்னோடய வேலைகள் வந்து முடிச்சுட்டு எனக்கு வந்து மீட்டிங்ஸ் இருக்குது. கொஞ்சம் வீக்கெண்ட்ஸ் அப்படின்றதால வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ என்னோட சேர்ந்து இன்றைக்கி ஃப்ரைடே என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் முருகனை காமிக்கிறேன் பாருங்கள். என்னோடய உருளி இன்றைக்கி டிசைன் பண்ணியிருக்கேன் சூப்பராக. அதுவும் வந்து பாருங்கள்.
மார்கழி மாதம்னாவே கோலம் தாங்க. கோலம் வந்து சூப்பராக வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் போட்டோம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து சும்மா ஒரு ட்ரை ஒன்று பண்ணோம் சூப்பராக. அதுக்கப்புறம் என்னோடய உருளி எப்போவுமே வந்து இதை நான் வந்து விடுறதே இல்லை. டெய்லியுமே வந்து இது பண்ணிட்டு தான் இருக்கேன். இது பண்ண ஆரம்பித்ததுலேருந்து தான் என் லைஃப்பில் நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் எல்லாமே நடந்தது. ஸோ இது வந்து இன்றைக்கி பண்ண டிசைன். ஸோ டெய்லியுமே வந்து நான் இது பண்ணுவேன். விளக்கு ஏற்றுனேன், பட் அணைஞ்சிருச்சு காற்றுல. ரொம்ப காற்றடிச்சிட்டு இருந்தது. கிளைமேட்டும் கொஞ்சம் மழை வர மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி. ஸோ இதுக்கு இப்போ கோலம்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன் நான் உருளிக்கு கீழே. அதே மாதிரி வந்து புத்தர், புத்தருக்கும் அழகாக பூ வச்சுட்டு அந்த புத்தருக்கு வந்து அழகாக கோல்டில் ஒரு செயின் போட்டு விட்டுருக்கேன், அழகாக இருக்கட்டும்ன்ட்டு. அப்புறம் ரொம்ப ரொம்ப அழகான எங்களோட முருகன். ஸோ அவருக்கும் வந்து மலர்களால் அழகாக வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு நேற்று என் கையால் முருகனுக்கு வந்து மாலை வந்து கட்டினேன். அது வந்து பெரிய மாலை தான், பட் இந்த ஃபோட்டோக்கு அது சின்னதாக இருக்குது. பட் பெரிய மாலை வாங்கி போட்டால் தான் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நான் ஒரு மாலை பார்த்து வச்சுருக்கேன் வெத்தலையில். ஸோ அந்த மாலை வந்து முருகனுக்கு போடணும். பட் இது வந்து ரொம்ப அழகாக இருப்பார். இது பார்க்கும்போதே ரொம்ப ஒரு நிம்மதியாக இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்க எல்லா சாமிக்கும் நான் வந்து சாமி கும்பிட்டு இன்றைக்கி முடிச்சிட்டேன்.
திறப்பு எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷமாக இருந்திருக்கும். நீங்கள் எல்லாருமே எங்கெங்கே டெம்பிளுக்கு போனீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களோட பொங்கல் பிளான் என்ன? என்னோட பொங்கல் பிளான் வந்து புது வீட்டில் வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது ஷாப்பிங் வந்து பண்ணணும். ஸோ நாளைக்கு வந்து பொங்கல் ஷாப்பிங் போகலான்ட்டு இருக்கேன். அதுவுமே உங்களுக்கு நான் vlogல போடுறேன் பாருங்கள். சாரீ தான் வாங்க போகிறேன். பட் என்ன சாரீன்றதை நம்ம பொங்கல் அன்னைக்கு கட்டுவேன், நான் அன்னைக்கு ரிவீல் பண்ணுறேன் மக்களே. பட் ரோஸ்லின் மேமும் எனக்கு வந்து பொங்கலுக்கு வந்து ஒரு சாரீ டிசைன் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. லெட்ஸ் அதையும் பார்க்கலாம். ஸோ வாங்க.
ஸோ பக்கத்தில் வந்து மார்கழி உற்சவம் நடந்தது பக்கத்தில் ஸ்கூலில். ஸோ அது வந்து நானும் எங்கள் அம்மாவும் வந்து இன்றைக்கி போயிருந்தோம். ரொம்ப அழகாக வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மார்கழி உற்சவம் சாங்ஸும் பரதநாட்டியமும் இன்றைக்கி ஆடினாங்க. ஸோ அதோட கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் இருக்குது, பார்த்துட்டு வாங்க.
மதி நிறைந்த நன்னாளால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்கள் சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுங்கொழிலன் நந்தகோபன் குமரன் கூர்வேல் கொடுங்கொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் ஏரார்ந்த கண்.
அப்படியே ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்கள் அம்மா கூட நிறைய செல்ஃபி நானும் எங்கள் அம்மாவும் எடுத்துகிட்டு இருந்தோம். அதோட கிளிப்பிங்ஸ் தான் காரில் அங்கே உள்ள மார்கழி உற்சவம் போகும்போது எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஃபோட்டோஸ் தான் இது. வீடியோ எடுக்க மறந்துட்டேன் மக்களே.
எனக்கு வந்து இந்த குழிப்பணியாரம் சட்டி வந்து என்னோட ஃப்ரெண்டு வந்து கிஃப்ட் பண்ணாங்க நம்ம வீடு குடி வந்ததுக்கு. ஸோ அதை தான் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா, கார குழிப்பணியாரம் வெங்காயம் வெங்காயம் போட்டு ஆஸ் யூஷுவல் வதக்கிற திங்ஸ் கடலைப்பருப்பு, உளுந்து, பச்சை மிளகாய், இஞ்சி கொஞ்சம் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு இருக்கேன். நல்லா இந்த மாதிரி வதங்கணும். நல்லா கொத்தமல்லி தலையை வந்து நம்ம போடணும். இதில் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு சிம்மில் வச்சு நான் எப்படி பண்ணணும்னு சொல்லி தரல மக்களே, நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுறேன். இதுவே YouTube பார்த்து தான் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன் குழிப்பணியாரம். எப்படி வரும்லாம் தெரில. ஸோ இந்த பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு இப்போ நம்மளுக்கு சூப்பராக. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை நம்ம கரைச்சி வச்சிருக்க மாவு பாருங்கள், நல்லா கொஞ்சம் இந்த பதத்தில் இருக்கணும், கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், இந்த பதத்தில் இருக்கணும். ஸோ கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பேட்டர் இருக்குல்ல, இதை வந்து அப்படியே வந்து நம்ம இந்த மாவில் வந்து கொட்ட போகிறோம்.
மாவில் நல்லா வந்து இந்த பேட் நம்ம கொட்டினோம் இல்லையா, இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். குழிப்பணியார சட்டியை வைத்து விட்டோம். நான் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் எல்லா குழியிலையும். ஃபஸ்ட்டு டைம் வேறு இந்த சட்டியை போடுறோமா, எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. என் ஹஸ்பண்ட் வந்து ஊற்றிருக்காரு, இப்படி தான் ஊற்றணுமான்னு பார்ப்போம். இது ரியாவோட அவ்வா தான் இது வரையும் செஞ்சு கொடுத்து சாப்பிட்ருக்கோம். இதான் நான் ஃபர்ஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன் குழிப்பணியாரம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண சார் குழிப்பணியாரம்.
நம்மளோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி சொல்லு, புளிப்பணியாரமும் சட்னியும் எடுத்துட்டு வரேன், டீயை ரெடி பண்ண சொல்லி. கைவண்ணம் வந்து நான் பண்ணணும், நீ பண்ணி சரி வராது. அது நான் கைவண்ணம், என்னோட கையில வண்ணம் இருக்கு. ஸோ அந்த வண்ணம் தான் இது. ஓகே, பாத்தியா எப்படி வருதுன்னு?
ம் செம்மடா செம்ம.
ம், இதுதான். கொஞ்சம் ஒரு ஒரு செகண்ட்.
செம்மையாக வந்து ஸ்டைலாக குழிப்பணியாரத்தை எடுத்துகிட்டு வந்தார். அது என்னவோ கரெக்ட் தான், அவர் சொல்கிற மாதிரி அவர் போட்டால் தாங்க குழிப்பணியாரம் கரெக்டாக வருது. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பணியாரம் செஞ்சு சாப்பிட்டாச்சு. ஸோ டயர்ட் காலையிலேருந்து. இப்போ நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டில் டீலாம் குடிச்சிட்டு அந்த பணியாரமும் சாப்பிட்டுட்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி எங்கள் டே வந்து இப்படி தான் போச்சு, ஃப்ரைடே. ஸோ நீங்களாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் உங்களை இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.